மரணிக்க வேண்டாம், முஸ்லிம்களாகவே நீங்கள் மௌத்தாகிவிடுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ், நம்பிக்கையாளர்களே நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுங்கள். வகூலு கௌலன் சதீதா, நீங்கள் நேர்மையாக உண்மையாக பேசுங்கள். யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும், உங்களுடைய காரியங்களை அல்லாஹ் சீராக்குவான். ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா. வ கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. அன்புமிக்க சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, படைத்த அல்லாஹுடைய கிருபையால் இந்த வருட ரமலானுடைய கடைசி 10 நாட்களில் இருக்கக்கூடிய 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை, ஒற்றை இரவை ஒற்றைப்படையிலே தேடியவர்களாக இந்த 23வது இரவிலே இங்கே ஒன்றாக கூடியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். சகோதரர்களே, பெரியோர்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, 21வது ஒற்றைப்படை இரவிலே நம்மிடத்தில் இருக்க வேண்டிய ஈகை குணத்தை பற்றி, நாம் எப்படி தர்மங்களை அதிகமாக செய்ய வேண்டும், நம்மை சுற்றி உள்ள ஏழை எளிய மக்களுடைய கஷ்டங்களை நாம் கணித்து அதை கொஞ்சம் நோட்டீஸ் செய்து ஒரு ஹெல்பிங் மைண்டோடு இந்த உலகத்திலே வாழ வேண்டும். இஸ்லாம் கூறக்கூடிய, இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய ஒரு பணக்காரர், இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் இஸ்லாமிய பார்வையில் உள்ள ஒரு பணக்காரராக நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிக்க வேண்டும். பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். பிறருக்காக வேண்டி நாம் நம்முடைய சிந்தனைகள், திட்டமிடல்கள், உழைப்புகளை எல்லாம் அல்லாஹுக்காக வேண்டி நாம் தர்மம் செய்ய வேண்டும் என்கிற இந்த விஷயத்தை பற்றி பார்த்திருக்கிறோம். நேற்று வராத சில சகோதரர்களும் இங்க வந்திருக்கிறாங்க.
இன்றைய தினம் நம்முடைய முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு ஹதீஜா ரலியல்லாஹ், சவுதா ரலியல்லாஹ், ஆயிஷா ரலியல்லாஹ், ஹப்ஸா ரலியல்லாஹ், ஜைனப் ரலியல்லாஹ், உம்மு சலமா, ஜைனப் பின் ஜஹ்ஷ், ஜுவைரியா, உம்மு ஹபீபா, சஃபியா, மைமுனா, மாரியத்துல் கிபுத்தியா என்று இவங்கெல்லாம் முகமது ரசூல்லா அவங்களுடைய மனைவி. இந்த எந்த மனைவிக்கும் குழந்தைகளே இல்லை, ஹதீஜா ரலியல்லாஹ், மாரியத்துல் கிபுத்தியா ரலியல்லாவை தவிர. நன்றாக கவனிக்க வேண்டும், முகமது ரசூல்லாவுடைய ஹதீஜா ரலியல்லாஹ் அவங்களுக்கும் மாரியத்துல் கிபுத்தியா ரலியல்லாஹ் அவங்களுக்கு மட்டும்தான் குழந்தை இருந்துச்சு. அதுவும் ரசூல்லா அவங்களுக்கு மாரியத்துல் கிபுத்தியா அவங்க மூலமாக ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவங்களுக்கு என்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பெயரை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் என்று பெயரை வைத்தாங்க. ஆனால் முகமது ரசூல்லா அவங்களுக்கு மௌத்துக்கு முன்னாடியே, முகமது ரசூல்லா அவர்கள் மரணிப்பதற்கு முன்பாகவே எல்லா ஆண் குழந்தைகளும் மௌத்தா போச்சு. இதுல முக்கியமாக கவனிக்க வேண்டியது, முகமது ரசூல்லா அவங்களுடைய மற்ற மனைவிமார்களுக்கு குழந்தை வரம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லைங்க. நம்ம ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள பத்தி எவ்வளவோ ஹதீஸ்களை படிக்கிறோம். ஆயிஷா சித்திகா அவங்கள பத்தியான நிறைய வரலாறுகளையும் நிறைய சிறப்புகளையும் நாம் கற்று வைத்திருக்கிறோம். ஆனா ஆயிஷா அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தையை அல்லாஹ் கொடுக்கவில்லை. நம்முடைய இப்ராஹிம் நபி அவங்க, ஜக்கரியா நபி அவங்க, இவங்களெல்லாம் எடுத்துக்கொண்டால் அவங்களுடைய வாலிப பருவத்துல அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. இப்ராஹிம் நபி அவங்களுக்கு திருமணமான முடிந்தவுடன், திருமணமாக 1 வருடம், 2 வருடம், 3 வருடம் இது போன்ற காலகட்டங்கள்ல அவங்களுக்கு குழந்தை அல்லாஹ் கொடுக்கவில்லை. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்திக்கும் போது, இன்னி வஹனல் அலுமு மின்னி வஷ்அலு ரஅசு சைபன் வலம் அக்கும் பி துஆஇக ரப்பி ஷகியன் இன்னி ஹிஃப்துல் மவாலிய மின் வராஇ கானத் இம்ரஅத்தி ஆகிரா. என்னுடைய மனைவி மலடியாகவே ஆகிவிட்டாள், வயோதிபத்தின் காரணமாக என்னுடைய தலைமுடிகள் எல்லாம் நிறைத்து விட்டது. ஜக்கரியா நபி அவங்களுடைய தலைமுடி அதாவது தலைமுடி வெள்ளையாயிடுச்சு இல்ல, நிறைத்து விட்டது, என்னுடைய எலும்புகள் எல்லாம் பலகீனமாக ஆகிவிட்டது. இங்க எத்தனையோ வயசானவங்க இருக்கிறாங்கல்ல, அவன் வாலிபர்களுக்கு இது புரியாவிட்டாலும் வயசானவங்க இருப்பாங்க. எலும்புகள் எல்லாம் பலகீனமாக ஆகிவிட்டது, தலைமுடியெல்லாம் நிறைத்து விட்டது, என்னுடைய மனைவி அவர்களுக்கு வயசாகிவிட்டது, அவர்கள் அதாவது குழந்தை பெற்க முடியாது அங்கிற அந்த சூழலை அடைஞ்சிட்டாங்க. இப்படியான காலகட்டத்துல தான் அல்லாஹ் ஜக்கரியா அலை அவர்களுக்கு யஹ்யா என்ற குழந்தையை கொடுக்கிறான். அல்லாஹ்வே அந்த குழந்தைக்கு பெயரை சூட்டுகிறான். இதற்கு முன்பாக இந்த பூமியில, இந்த உலகத்துல இந்த பெயரை யாரும் தன் குழந்தைக்கு சூட்டவில்லை என்றும் அல்லாஹ் சொல்கிறான். இப்ராஹிம் நபி அவர்களுக்கு இஸ்மாயில், இஸ்ஹாக் என்ற குழந்தையை அவங்களுடைய வயதான காலகட்டத்திலே கொடுக்கிறான். முகமது ரசூலுல்லாஹ் அவர்களுடைய மனைவிமார்களுக்கு குழந்தை இல்லை, ஹதீஜா, மாரியத்துல் கிப்தியா அவங்கள தவிர. ஆனால் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்க. இங்க இருக்கக்கூடிய எனக்கோ இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் எப்போது குழந்தையை கொடுத்திருக்கிறான்? குழந்தை பாக்கியம் எவ்வளவு எவ்வளவு ஒரு முக்கியமான மகிழ்ச்சிக்குரிய ஒரு சந்தோஷமான விஷயம். டேடி என்று கூப்பிடக்கூடியது, வாப்பா உம்மா என்று கூப்பிடக்கூடிய அந்த மழலை சொல், நம்மை தந்தை நம்மை தாய் என்ற அந்தஸ்து கொடுக்கக்கூடிய ஒரு ஜீவன், ஒரு மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. அந்த குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நம்முடைய திருமணம் முடிந்த அடுத்த வருடம், அதற்கு அடுத்த வருடம், அடுத்த இந்த வருஷங்களிலேயே அல்லாஹ் நமக்கு குழந்தையை தருகிறான். அல்லாஹ் நாடினால் ஆண் குழந்தையை தருகிறான், அல்லாஹ் நாடினால் பெண் குழந்தையை தருகிறான், அல்லாஹ் நாடினால் இரட்டை குழந்தைகளை தருகிறான்.